ஏழை அர்ச்சகர் வீட்டில் கோவில் சிலை திருடும் எண்ணத்தில் புகுந்த ஒருவன் அவரை ஏமாற்றி அவர் வீட்டிலேயே தங்குகிறான். ஏழையானாலும் அழகான அந்த பெண்ணிடம் தவறான எண்ணத்தோடு தொட முயன்று அர்ச்சகரையும் அடித்து போட்டுவிட்டு சென்ற அவனுக்கு திருடி சென்ற அந்த கரை கண்ட ராமன் சிலை தந்த தண்டனை என்ன பார்க்கலாமா? subscribe பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். Sujatha அவர்கள் எழுதிய சிறுகதை கரை கண்ட ராமன். மதுராந்தகத்திலிருந்து எட்டு மைல் தொலைவில் இருந்தது அந்த ஸ்ரீராமபுரம். வருக வருக என்று ஊராட்சி ஒன்றியம் அழைத்தது. கோவிலின் குள்ள கோபுரம் தெரிந்தது. புழுதி பாதை கோவிலின் அருகில் போய் காரை நிறுத்தினான். கார் கிளப்பிய புழுதி படலம் இன்னும் அடங்கவில்லை. ஒரு ஆள் ஓடி வந்து என்னங்க என்றான். கோவில் எப்போ திறக்கும்? அதுக்கு நேரம் கிடையாதுங்க. அக்ரஹாரத்தில் கிருஷ்ணசாமின்னு ஒரு அர்ச்சகர் இருக்கார். மேற்க பார்த்த வீடு, அவர்கிட்ட தான் சாவி இருக்குது. போய் அவரை கூட்டிகிட்டு வரியா? அவன் இங்கிருந்தே ஐயரே ஐயரே என்று கத்தி கொண்டு ஓடினான். சிறு குழந்தைகளும் பெரியவர்களும் காரில் வந்தவனை வேடிக்கை பார்த்தார்கள். என்னையா என்று அதட்டினான். ஒன்றுமில்லை, சும்மா என்றான் முண்டாசுக்காரன். இங்கே போலீஸ் போஸ்ட் ஏதாவது இருக்கா? இல்லைங்க, அதுக்கு மதுராந்தகம்தான் போகணும். சிதிலமாக இருந்தது கோவில். ஐயர் ஓடி வந்தார். வயிறு மட்டும் விலகி முதலிலேயே வந்துவிட்டது. பூநூல் தேர்வடம் போல தடியாக இருந்தது. மூக்கு பெரிதாக இருந்தது. வாங்கோ, கோவிலுக்கு வாரத்துக்கு ஒருத்தர் தான் வரார். அவர் இடுப்பில் சாவி கொத்து செருகி இருந்தது. நீங்கள் வாங்க சார், பெருமாளை சேவிக்கணுமா? கோவில் வாசலில் மரக்கதவு இரண்டையும் பிணைத்து தொள தொளவென்று இரும்பு சங்கிலி, பெரிய கரிய பூட்டு. சாவி உள்ளே நுழைத்ததும் வாய் திறந்து கொண்டது. கதவு திறக்கும்போது எண்ணெய் வேண்டும் என்று முனகியது. சீக்கிரம் வந்துடுங்கோ, தலையில கல் விழுந்தாலும் விழும், சித்திலமாக கிடக்கு கோயில். எழுதி கொடுத்துருக்கோம் கவர்மெண்ட்டில், இன்னும் ரிப்ளேயே வரல, எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கோம். கரை கண்ட ராமன் பெருமாளுக்கு பேரு. மதுராந்தகத்திலேயே ஏரி காத்த ராமன் இங்கே கரை கண்ட ராமன். இதை விட இது பழைய கோவில். திருமங்கை மன்னன் ஒரு பத்து பாசுரம் பாடியிருக்கார். சுவத்திலே எழுதியிருக்கு பாருங்களேன். எவ்வளவு பழசையா இந்த கோயில்? உடையவர் காலத்துக்கு கூட முற்பட்டது. பெரிய நம்பி இங்கே வந்திருக்காராம். சாசனங்கள் இருக்கு. சுவத்தில் எல்லாம் வேற லிபியில் எழுதியிருக்கார் பாருங்களேன். ரொம்ப பழைய கோவில். முட்செடிகளை கடந்து பட்ட பகலிலேயே மிக்க இருட்டாக இருக்கும் சந்ததியை சந்நிதியை அடைந்தார்கள். உயிர் போகிற மாதிரி ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. என்னைக்கே தினம் நாள்னா ஆறுது என்று அதை தூண்டிவிட்டார். கரைகண்ட ராமனை பார்த்தான், பிரமித்து போனான். கோடி வேட்டி சுற்றி இருந்தது. கரப்பான் பூச்சி சுவாமி மேலே ஓடியது. இருந்தும் அந்த மங்கலான ஒளியில் அந்த முகத்தில் இருந்த புன்னகையும் கையில் வில் வைத்திருந்த ஒயிலும் காதில் பாடகமும் கன்னத்தில் குழிவுகளும் பக்கத்தில் பதவிசாக நின்ற மனைவியும் தம்பியும் அர்ச்சகர் அர்ச்சனை பண்ணிடலாமா என்றார். என்ன விக்கிரகம் ஐயா அது, செம்பா? இல்லை, இதை பஞ்சலோகம்னு சொல்றா. ரொம்ப அபூர்வமான விக்கிரகம். மூலவர் பேர் கோதண்டராமன். ராமன், சீதா தேவி, லக்ஷ்மணனோட காட்டுக்கு போகிற போது இங்கே வந்து அவன் கவனிக்கவே இல்லை. அபாரமான விக்கிரகம். மூணரை அடி உயரம் இருந்தது. நகைகள் அதிகமில்லை. மார்பில் ஒரு பச்சை கல் நகை இருந்தது. நகைகள் யாருக்கு வேண்டும்? விக்கிரகம் முப்பதனாயிரம் பெறும். பாக்கி இரண்டும் பதினைந்து பதினைந்துக்கு போகும். மொத்தம் எழுபது கூட தேரும். மிக பழைய விக்கிரகம், பஞ்சலோகம், அருமையான வேலைப்பாடு. ஜான் கேட்டால் மயங்கி விழுந்து விடுவான். எடுப்பதிலும் அதிகம் தொந்தரவு இருக்காது. பெடஸ்டல் வைத்து மூன்று பேரும் நிற்க சுலபமாக பார்த்ததும் திடுக்கிட்டான். ஏன் சுவாமி உற்சவங்களுக்கு விக்கிரகங்களை வெளியே எடுக்க மாட்டேங்க? ஏன் இல்லை சிமெண்ட்டை போட்டு பூசி வச்சிருக்கீங்க? எடுக்கும்படியாகத்தான் இருந்தது. உற்சவம் எல்லாம் நல்லா தான் நடந்துட்டு இருந்தது முன்னாடி. பங்குனி மாதம், சித்திரை மாதம், எட்டு வருஷமாக தான் கேஷ் இல்லாமல் நின்று போயிடுது. கொஞ்சம் ஸ்திரமாக பண்ணலாமேன்னுட்டு கீழே கொஞ்சம் செமெண்ட்டை நானே பூசி வச்சுட்டேன். நாயுடு ஒருத்தர் அரை மூட்டை செமெண்ட்டு தந்தார். இந்தாங்க என்றான் பத்து ரூபாய். என்னது அர்ச்சனையே ஆகலையே இன்னும்? வச்சுக்கோங்க, ராத்திரிக்கு நிறைய விளக்கு ஏற்றி வையுங்க. பைத்தியக்காரன் விக்கிரகங்களை அடிபாகத்தில் சிமெண்ட் பொக்கி பூசி ஸ்திரமாக்கி வைத்திருக்கிறான். உடைக்க மூணு மணி நேரமாவது ஆகும். அவனுக்கு எரிச்சலாக வந்தது. ராத்திரி தான் வேலை நடக்கும் போல் இருக்கிறது. அஷ்டோத்திரம் சொல்லட்டுமா? ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ராமரின் கல்யாண குணங்கள் சகலத்தையும் விவரிக்கும் பெயர்களை ஒவ்வொன்றாக அடுக்க அவன் அந்த மூன்று விக்கிரகங்களும் எவ்வளவு கனம் இருக்கும் என்று பார்த்தான். காரை உள்ளே கொண்டு வர முடியாது. டிக்கியில் ஈஸியாக வச்சிடலாம். ஒரு சிசல் தேவைப்படும், சுத்தி தேவைப்படும். மதுராந்தகத்தில் தான் கிடைக்கும். ஜான் வந்திருக்கலாம். அவனை பம்பாயில் தானே போய் பார்க்க முடியும். நினைத்து கொண்டே சுற்றி சுற்றி வந்தான். நன்னா சேவிச்சுக்கோங்கோ. ஆர்த்தியின் அதிகம் பட்ட வெளிச்சத்தில் ராமன் ஜொலித்தான். பஞ்சலோகம் தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முந்தின சிலை. அடே உனக்கு அதிர்ஷ்டம்டா. டாலர்கள், இனிமையான டாலர்கள். கோவிலை விட்டு வெளியே வந்ததும் அவர் அக்கறையாக கோயிலை பூட்டி, அப்பா நான் வரட்டுமா? ரொம்ப சந்தோஷம். சாமி இன்னைக்கு என்ன நட்சத்திரம்? பரணி. பரணியா? பரணிக்கு அடுத்தது கார்த்திகை. அட நான் ஒரு நாள் முன்னாலே வந்துட்டேன். கார்த்திகை தான் என் நட்சத்திரம். நாளைக்கு தான் வந்து சின்னதாக ஒரு உற்சவம் மாதிரி நடத்தி பத்து பேருக்கு சாப்பாடு போட்டு செய்யணும்னு எங்கள் அப்பா ஆசைப்பட்டார். சரி போயிட்டு நாளைக்கு வாங்க. எங்கே? நான் நாகர்கோயிலிருந்து வரேன். அப்போ மதுராந்தகத்தில் தங்கிட்டு விடிக்காத்தாலே வந்துட்டேன்னா பாக்கியை நான் பார்த்துக்கிறேன். அது கூட சரிதான். மதுராந்தகத்திலே ஹோட்டல் வசதியெல்லாம் எப்படி? ஏ கிளாஸ். என்னோட உறவுக்காரர் பஜாரில் பத்மா கபேன்னு வச்சுருக்கார். நான் தங்குறதுக்கு கேட்டேன்.
தங்கறதுக்கு கூட இருக்கு, ஆனால் நீங்கள் ஒன்று பண்ணுங்களேன், ஆட்சேபனை இல்லைன்னா நம்மாத்திலே தங்கிக்கோங்களேன், ஒரு ராத்திரி தானே, எதுக்கு எட்டு மைல் போயிட்டு வரணும்? அவன் புன்னகையுடன் அது கூட சரிதான் என்றான். கிருஷ்ணசாமிக்கு பதினாறு வயதிலிருந்து ஆரம்பித்து சளைக்காமல் ஐந்து பெண்கள் இருந்தனர். அவன் திண்ணையில் உட்கார்ந்து எண்ணெய் வெளிந்த பிறையை பார்த்து கொண்டிருக்க மோர் கொண்டு வந்து கொடுத்த பின் பெண்ணை உன் பேர் என்ன என்றான். அலமேலு. என் பேரு எச்சி என்றது அடுத்தது. அலமேலு, எச்சி எல்லாருமே சிகப்பாக இருந்தனர். கிருஷ்ணசாமியின் மனைவி தென்படவில்லை. நிலைப்படிக்கு மேல் நடுவே நாமம் போட்டு பக்கத்தில் அனுமாரும் கருடனும் போட்டு ஒரு படம் மாட்டியிருந்தது. இந்த படி எங்கே போறது என்று அலமேலுவை கேட்டான். மாடிக்கு என்றது. நீ இங்கேயே இருக்க போறியா என்றது மூன்றாவது. அலமேலுவின் ஏழ்மை தோற்று போயிருந்தது. தலை பின்னலின் இறுதியில் கம்பளி நூல், கழுத்தில் கருப்பு கயிற்றில் பிளாஸ்டிக் வெங்கடேஸ்வரர், சீட்டி பாவாடை, அம்மா புடவையின் பாதி தாவணி யாவும் சேர்ந்து முயற்சி செய்து தோற்று போயிருந்தது. இருட்டில் பார்த்த ராமன் போல அழகாக இருந்தாள். உதடுகள் ரோஜா நிறத்துக்கு அருகே இருந்தன. இளமையின் கட்டுக்கடங்காத ராஜ்யம். எத்தனாவது படிக்கிற அலமேலு? படிக்கலை மாமா, ஆத்திலே அம்மாவுக்கு ஒத்தாசையாக இருக்கேன். இது என்ன ஃபாரின் வாட்சா? முள்ளே இல்லையே. ஆமாம், இதுக்குள்ளே ஒரு லைட்டு எரியறது பாரு, மணி நம்பராகவே காட்டும் பாரேன், இங்கே வா, கிட்டே வா. தயங்கி தயங்கி வந்தாள். டிஜிட்டல் கடிகாரத்தின் சிவப்பு எழுத்துக்களில் அவள் கண்கள் அகல விரிந்தன. இது என்ன சங்கிலி? தொடக்கூடாத இடத்தை தொட்டான். அலமேலு என்று உள்ளிருந்து குரல் கூப்பிட வந்துட்டேமா என்று காணாமல் போனாள். ராத்திரிக்குள் ராமனை சந்திப்பதற்குள் உன்னை என்று நினைத்து கொண்டான். உடனே தலையிலும் தட்டி கொண்டான். தான் வந்த வேலை என்ன, நடுவே எதுக்கு இந்த நப்பாசை? இந்தாங்க மாமா பஜ்ஜி என்றது அலமேலு. இந்தாங்க மாமா தீத்தம் என்றது எச்சி. அவன் கொடுத்த நூறு ரூபாயை எதுக்கு இதெல்லாம் என்று வாங்கி கொண்டிருந்தார் அர்ச்சகர். வாழை இலை வாழைக்காயெல்லாம் வாங்கி கொண்டு வந்தார். சாவி இடுப்பிலேயே இருந்தது. சாவி விழுந்துரும் போல இருக்கு என்றான். விழாது, எப்பவும் இடுப்பிலேயே தான் இருக்கும். எவ்வளவு வர்றது கோயிலில் உங்களுக்கு? மாதம் பதினஞ்சு ரூபா. அப்புறம் வருஷாந்தரத்துக்கு நெல் உண்டு, அதை விற்றுக்கிறது, சாப்பாட்டுக்கு கொஞ்சம் வச்சுக்கிறது. ஆத்துக்காரி அப்பளம் இழறா. ஒரு பையன் எட்டு வயசில் ஸ்ரீரங்கத்தில் பாடசாலையில் விட்டிருக்கேன். ஒரு பொண்ணு செங்கல்பட்டில் வக்கீலாத்திலே குழந்தைய பார்த்துக்கிறா. அவள் பணம் பதினஞ்சு ரூபா அனுப்புகிறா. மொத்தம் ஏழா? ஆமாம், என்ன பண்ணுறது, அந்த நாளில் எல்லாம் குடும்ப கட்டுப்பாடு பிரச்சாரம் அது இதுன்னு அதெல்லாம் கிடையாது. அப்படி ஒன்றும் ரொம்ப அந்த நாள் இல்லை போல் இருக்கே என்றான் அலமேலுவை பார்த்து கொண்டே. என்ன சொல்கிறேன்? ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை.
சாயங்காலம் மதுராந்தகம் போய் சில சாதனங்கள் வாங்கி கொண்டு இருட்டுவதற்குள் திரும்பிவிட்டான். அர்ச்சகர் வாழைக்காய் திருத்தி கொண்டிருந்தார். அலமேலு அரிசி பொறுக்கி கொண்டிருந்தாள். அவளின் இதமான புதிய மலர் போன்ற அறியாமை நிறைந்த பெண்மையில் சற்று நேரம் நிலை மறந்தான். ஒரு பையனை ஸ்ரீரங்கத்துக்கும் ஒரு பெண்ணை வக்கீலாத்துக்கும் அனுப்பி கை கழுவி இருக்கும் கிருஷ்ணசாமி ஐயங்காரே, உன் மூத்த பெண் அலமேலுவை நான் அழைத்து போகப் போகிறேன், பணம் தருகிறேன், படிப்பு தருகிறேன் என்று கேட்க நினைத்து பதிலாக, எத்தனை மணிக்கு நீங்கள் தூங்க போவீங்க என்றான். எட்டாச்சுன்னா படுத்துடுவேன். அதுதான் ஏழா? என்ன? இல்லை, ஒன்றும் இல்லை. திண்ணையில்தான் படுத்திருந்தார். குரட்டை எதிர் திண்ணையில் படுத்திருந்தவனை அது தாக்கியது. இடுப்பு வேட்டி நழுவி இருந்தது. சாவி கொத்து சரிந்திருந்தது. நிதானமாக கோவிலுக்கு நடந்தான். காரை முன்பே கோவில் அருகே நிறுத்தி இருந்தான். இருட்டு. அவர் குரட்டை கோவிலின் வாசல் வரை கேட்டது. டிக்கியை திறந்து சுத்தி உளி கயிறு எல்லாம் எடுத்துக்கொண்டு மெதுவாக மரக்கதவை திறந்து உள்ளே நடந்து சந்நிதியை அடைந்து திறந்து ராமர் புன்னகை செய்து கொண்டிருந்தார். டங் என்று அவனுக்கே செதுக்கிய ஒலி பயமாக இருந்தது. விளக்கொளி தங்க நிறத்தில் ராமனை வருடியது. சுவாமி உயிர் பெற்றது போல நிழல் எதிர் சுவரில் மூலவர் மேல் நடனமாடியது. செமெண்ட் பொற பொறவென்றிருந்தது. ஒரே தட்டலில் நிறைய பேர்ந்து விட்டது. சுலபம்தான். ராமன் அறிந்திருந்த வெள்ளை வேட்டியை உருவினான். உள்ளே நிரந்தரமான செதுக்கலில் அவர் உடையணிந்திருந்தார். பிரமாதமான விக்கிரகம். மெதுவாக ராமன் அஸ்திவாரத்திலிருந்து அசைந்தார். அவர் இடுப்பில் கயிறு சுற்றி மெதுவாக அசக்கியதில் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெற்றார். அடுத்தது சீதை. திடீரென்று மயிர்கால்கள் சிலிர்த்தன. யாரோ பார்க்கிறார்கள். திரும்பினான். தூரத்தில் உருவம் தெரிந்தது. அவனை நோக்கி வந்தது. யாரப்பா அது? யார் சந்நிதிக்குள்ளே? அவன் ரத்தம் உறைந்தது. முதுகுத்தண்டில் சில்லிட்டது. யாரா? யாரது? அர்ச்சகர் கிருஷ்ணசாமியின் குரல். அவசரமாக ராமரை தூக்கி பார்த்தான். நல்ல கனமாக இருந்தார். உலோகம் புரள்கிற தொனி வினோதமாக இருந்தது. அட பாவி, டேய் விடுறா விக்கிரகத்தை. நீயா சாவிய காணோமேன்னு வந்தா விடுடா விக்கிரகத்தை, போயிடாத என்று விக்கிரகத்தின் மேல் பாய்ந்து கட்டி கொண்டார். அவன் கயிற்றை இழுத்தான். அவர் அவனையும் சேர்த்து பற்றி கொண்டு, வேண்டாண்டா, மகா பாவண்டா, பழைய காலத்திலே மகா பெரியவாயெல்லாம் பிரதிஷ்டை பண்ணின விக்கிரகண்டா, அதை தொடாதே பாவம்டா, தினம் தினம் நான் தொடுறதுனால தான் ஏன் பாவ முட்டை ஏறிண்டே இருக்கு, சாப்பாட்டுக்கு உன்ன மாதிரி திருட்டு பண்ணாடைகளையெல்லாம் நாட வேண்டியிருக்கு, கஷ்டப்படுறேன், விட்டுடுறா விட்டுடு, இது தெய்வம் பெருமாள், உன்னை சும்மா விட மாட்டார், பூண்டோடு எழிஞ்சு போயிடுவேடா. அவர் அவனை பிடித்து தள்ளின தள்ளலில் விளக்கு சரிந்து அவன் ஏதோ காட்டுத்தனமாக ஓங்க கிரீச் என்று சத்தம் கேட்க ஒரு வவ்வால் அவன் முகத்தை சீத்து கொண்டு வீர் என்று பறக்க, இதை பாரு ஐயரே, ஏன் இப்படி ஏழ் மேலே சாமி சாமின்னு உயிரை விடுற, சோத்துக்கு அல்லாடுற? ரூபாய் பத்தாயிரம் கொடுக்குறேன், பேசாமல் கம்முன்னு இருந்துடு. சாமிக்கு விளக்கேற்ற எண்ணெய் இல்லாமல் கரப்பாம்பூச்சியும் வவ்வாலுமா ஓடுது. நான் உங்கள் சாமியை எடுத்துகிட்டு போய் கொடுக்குற இடத்துல வெளிநாட்டில் வெல்வெட்டு ஏர் கண்டிஷன் ரூமில் கண்ணாடி பொட்டியிலே வச்சுப்பாங்க. ராமருக்கும் வாழ்வு வந்துடுத்து, உனக்கும் வாழ்வு வந்துருச்சு. உன் பொண்ணை நான் கட்டிக்கிறேன், உனக்கும் மச்சு வீடு கட்டித்தரேன், கம்முனீரு. போலீஸ்காரங்க நாளைக்கு வந்தாக்கா நீ என்னை அடித்து போட்டுட்டு போயிட்டேன்னு சொல்லிடு. டே மகாபாவி மகாபாவி, விக்கிரத்தை வச்சுடுடா வச்சுடுடா, பாதகமடா, இது அடிக்காதுடா. அர்ச்சகர் அவன் காலை வார மறுபடி வவால் அவன் கன்னத்தில் ஓங்கி பட்டுவிட அவன் கோபம் அதிகமாகி அவரை கத்தியால் பலமாக மண்டையில் அடித்து விட்டான். அர்ச்சகர் ராமா என்று நின்று போனார். இருட்டில் அப்படியே சாய்ந்தார். அவன் மூன்று விக்கிரகங்களையும் பேர்த்து கொண்ட பின்புதான் புறப்பட்டான். சரி, அப்புறம் அந்த ஆள் என்ன ஆனான் என்றான் ஜான். நான் பேப்பர் பார்க்கல, நான் விட்டுட்டு வந்தபோது அங்கேயே கிடந்தான். நடு மண்டையில் அடிபட்டது உடஞ்ச மாதிரி தான் சத்தம் கேட்டுச்சு. இந்த மாதிரி மியூசியம் ஆளுகளும் இருக்கிறாங்க பாரு இன்னும். ஏன் பைத்தியக்காரன், நான் வாக்களித்த பணத்தை வாங்கி கொண்டு எனக்கு உதவி பண்ணியிருக்கலாம். அவன் பொண்ணை கூட நான் கல்யாணம் பண்ணிட்டு இருப்பேன். டே சூப்பராக இருந்தா, அதை விட்டுட்டு என்ன சபிக்கிறானா, தண்டனையான், அழிஞ்சு போயிடுவேனா. வாய் விட்டு சிரித்தான். கரை கண்ட ராமன் தன் மனைவியுடனும் தம்பியுடனும் அந்த பம்பாய் ஹோட்டலின் எட்டாவது மாடி எண்பதாவது அறையின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்தார். ஜான் பாலித்தீன் உரைகளை தயார் செய்து கொண்டே, கன்னத்தில் என்ன காயம் என்றான். தொட்டு பார்த்தான், வலித்தது. கண்ணாடியில் பார்த்தான், ஒரே ஒரு சின்ன இரத்த காயம். எங்கிருந்தது இந்த எங்கிருந்து வந்தது இந்த காயம் என்று யோசித்தான். ஆமாம், அந்த அர்ச்சகனுடன் போராடும்போது வவ்வால் ஒன்று முகத்தில் அடிச்சிச்சு, அப்போ கடிச்சிருக்கணும். வவ்வாலா? ஆமாம், வவ்வால் சாதாரணமாக கடிக்காதே. ஆமாம், இது கடிச்சிருக்குது. சமீபத்தில் ரீடர்ஸ் டைஜஸ்டில் படித்தேன், வவ்வாலுக்கும் ரேபீஸ் உண்டாம். இப்போது அவை கடிக்குமா? கடிச்சு ஹைட்ரோஃபோபியா வந்து பல பேர் செத்து போயிருக்காங்களாண்டா. அவன் மறுபடி அந்த காயத்தை பார்த்து கொண்டான். கண்ணி போய் கோபித்து கொண்டு இருந்தது, மிகவும் வலித்தது. கண்ணாடியில் கரை கண்ட ராமன் புன் சிரிப்புடன் தெரிந்தார். கதை நிறைந்தது. நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Rajee Stories இலிருந்து உங்கள் நான். நன்றி, நன்றி.